வேற யாரும் வீடியோ எடுக்கக்கூடாது.
ஏன் வந்த?
எடுத்தீங்கன்னா எல்லாம் வாங்கி.
அங்கே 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 ஏன் வந்தேன்னு அங்கே இருக்கணும்.
வேணாமா வேணாமா?
அம்மா உட்காருங்க, தயவு செஞ்சு உட்காருங்க, வாங்கிக்கிறேன், உட்காருங்க.
ஏய், உன் பேர் என்ன சொல்லு? உன் பேர் என்ன? ஆ, பவுன் எப்படி செத்த நீ?
பவுன். தலைவலி.
தலைவில செத்தியா? எந்த ஊர் உனக்கு?
பீஸ் வெட்டி பீஸ் வெட்டி.
ஆ, பீசு வெட்டியா? பீசு வெட்டினா என்னடா
வீசி வீசி வெட்டினா அது ஒரு ஊர்.
ஊரா?
ஆமாம்,
சரி, நீ செத்து எவ்வளோ நாளாச்சு? செத்து எவ்வளோ நாளாச்சு? ஏய், செத்து எவ்வளோ நாளாச்சு? நீ செத்து எவ்வளோ நாளாச்சு?
தெரியல.
இந்த பிள்ளை பிள்ளை வந்து எவ்வளோ நாளாச்சு?
அதை மட்டும் சொல்லு.
முப்பத்தி நாலு நாள்.
முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு நாள் ஆச்சான்.
ஏன் அந்த பிள்ளைகிட்ட வந்த?
வரமாட்டேன்.
சரி, என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளை மேலே இருந்து?
தலைவலி, வயிற்று வலி, வாந்தி, உடம்பு வலி, காய்ச்சல்,
வேறு இதான் உன் வேலை தானா? காசு இதான் உன் வேலை தானா? இந்த புள்ளோட்டு பையன் உனக்கு என்ன வேணும்?
புரோட்டா.
புரோட்டா சாப்பிட்றீங்களா? உட்காருங்க.
போங்க, உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க. உட்காரு. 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 உனக்கு புரோட்டா சாப்பிட குழந்தையோட இவனை பிடிச்சிருக்கா?
புரோட்டா.
இவனை பிடிச்சிருக்கா? ஏன் அவனை கூட்டிகிட்டு போயிரு. ஏன்? அப்போ யாரை தான் பிடிக்கும்? உனக்கு புருஷன் இருக்கானா? உனக்கு கல்யாணம் பண்ணியாச்சா? புருஷன் விட்டு முடியாது செத்த
இருக்க கொடுத்து
இருக்க கொடுத்து செத்த படம் தெரியுச்சா? எத்தனை பிள்ளைய உனக்கு?
ஒரு பையன்.
ஒரு பையன். ஒரு பையனை பார்த்துட்டு ஒழுங்கா இருக்கிற இருக்க கொடுத்து வைக்கலையா?
ம்
ம், சரி. வேறு
பூரா குப்பையெல்லாம் கூட போட்டேன்.
அது யாரு? மருமையனா? சரி, வை வை. சாப்பிடு, ரெண்டு சாப்பிடு. சாப்பிடலாம் சாப்பிடு, சாப்பிடலாம் சாப்பிடு.
யாங்க தண்ணி
என்னடா தண்ணி குருடா?
அவங்களுக்கு தான் கொடுத்துருங்க.
குழந்தையா குருடா? குழந்தையாருன்னு சொல்லு. ஏ சிரிப்பா போகிற அப்பாடி.
குழந்தையா
ஏன் குழந்தையா இருக்குது?
குழந்தையெல்லாம் இருக்க மாட்டாங்க.
அப்புறம்
ஆமாம், அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது.
சாப்பிடு சாப்பிடு. இப்போ நான் சாப்பிடு.
சாப்பிட்டீங்களா? ஆமாம். இது வா. முக்கால் சத்தியமா சொல்ல, முக்கால் சத்தியமா, முக்கால் சத்தியமா, சமயத்தை ஆத்தமலை சத்தியமா, பாடி கர்ப்பமலை சத்தியமா, இந்த புள்ளி விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியம் பேர்.
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தாமல் சத்தியமா, பாண்டி கருப்பம்மன் சத்தியமா, இந்த பிள்ளை பிள்ளை விட்டு போயிடுறேன், நீ வரமாட்டேன், சத்தியம்.
வார்த்தாள் வா அப்படி. ஹாய் வா, அடி அப்படி, ஹாய் அடி வா, அடி வா, ஹாய். ஆனா பெண்ணா?
சரி.
பெண்ணு பேரு சுரேகண்ணா, அழகா இருக்கு. அந்த மாப்பிள்ளை கட்டிக்கிறான்னு பேரு.
ஆனால் அப்படிப்பட்ட பிள்ளை இல்லைங்க,
அது வேண்டாமா? ஏன் அப்படிப்பட்ட பிள்ளை? எப்படிப்பட்ட பிள்ளை நீ?
நல்ல பிள்ளை
நல்ல பிள்ளையா? புருஷன் பார்க்க மாட்டேன். ஆ புருஷன் இருக்கானா இல்லையா?
இருந்தேன், இப்போ இல்லை.
இப்போ எப்படி இருப்பான்? நீ தான் செத்துட்டியா? அவன் செத்துனா இருக்கானா?
இருக்கேன். இன்னொரு பிள்ளைய கல்யாணம் பண்ணேன்.
சரி, இந்த கல்யாணம் முடிச்சிட்டானா? நீ எப்போ வந்து அந்த பிள்ளைகிட்ட
இந்த இந்த பிள்ளை கூட தான் வந்தேன்.
கூட தான் வந்தியா? வந்து என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளை மேலே?
இந்த பிள்ளை ஒன்றுமே நான் பண்ணல.
சரி, என்ன வேணும் அந்த பிள்ளைகிட்ட போகிறது?
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு போயிடலாம். கூட சிக்கன் பிரியாணி உட்கார்.
டக்குன்னு உட்காரு, சாப்பிடு.
சிக்கன் பிரியாணி
இன்னும் தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு.
குழந்தையாடா கூப்பிடா, குழந்தையாடா
நீ உட்காரு,
நீ உட்காரு வா,
குழந்தையாடா கூப்பிடா.
நீ உட்காரு.
நீ உட்காரு,
நீ உட்காரலாம்.
நான் கூட குழந்தையாவெல்லாம் பிறக்கல எனக்கு.
குழந்தை தானே, உட்கார குழந்தா, உட்கார உட்கார உட்காரு, உட்காரு, குழந்தையாட்ட உட்காரு.
வலிக்குது. ஐயோ,
நல்லா குழந்தை, நல்லா குழந்தையா
நீ சாப்பிடு வா,
ஏன் வேணுக்கேனா நீ சாப்பிடு.
வா சாப்பிடு. குழந்தை கூப்பிடுவாடா.
சாப்பிடு.
நீ என்னைய கூட்டிகிட்டு போயிடலான்னு பார்க்குறீங்க. வேணாம்.
ம் துணைக்கு ஆகணும், கூட்டி போயிரு.
ம் ஏன் வேணாம் வேணாம், நீ சாப்பிடு.
இந்தா சாப்பிடு. ம் ஏன் நான் நல்ல பிள்ளை.
நான் சாப்பிடு, நீ சாப்பிட்டீங்கன்னா போதும். நான் நான் நல்ல பிள்ளை தான், நானும் நல்ல பிள்ளை தான், சாப்பிட்டுக்கிறேன். நான் கடையில் இருக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
ஏ இவ்வளோ தூரம் குழந்தையா கூப்பிடுறது?
வேணாம் வேணாம், நீ சாப்பிடு, நீ உட்காரு, நீ சாப்பிடு.
உட்காரு, உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், உட்காரு. நீ உட்காரு, உட்காரு.
போகும்போது கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து போயிடுறேன், சரியா?
ஐயோ,
இவ்வளோ பாசமா உட்கார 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 உட்கார.
சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது.
ஆ
இவ்வளோ பாசமாக எனக்காக கொடுச்சா உனக்கு தானே கொடுக்குது.
எனக்கு வேணாம், நான் சாப்பிடக்கூடாது.
இந்த ஆமாம்,
சிக்கன்லாம் சாப்பிடக்கூடாது.
எதுக்கு
நான் கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். நீ சாப்பிடு.
சாப்பிட்டு போகிற?
நீ ஆ நான் கடையில் போய் சாப்பிடுறேன்.
சாப்பிட்டுக்கிறியா?
தூக்க விடு.
அப்படியே கை கொண்டு வை. வயிறு ஒரு பாசி ஆறு ரூபா சாப்பிடு.
தண்ணி எடுத்து வா.
ம், தண்ணி எடுத்துட்டு வா, போ.
முக்கால் சத்தியமா? முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா.
சமையல் தாத்தம்ல சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாண்டி கருப்பு மேலே சத்தியமா, நீ கூப்பிட்ற தெய்வத்தை சத்தியமா, இந்த பிள்ளைகிட்ட நான் வரமாட்டேன்.
பாடி கர்ப்பம்ல சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வம் சத்தியமா? இந்த பிள்ளை வரமாட்டேன். சத்தியா முக்கால் சத்தியமாக போகிறேன்.
முக்கால் சத்தியம்.
அடுத்தாலும் வா. அப்படி ஏய் அப்படி அடி வா. ஹாய் ஏய் என்னடா
தூக்கிட்டு வராங்க.
இல்லை, மாரியப்பன்.
பொண்ணு யாரு? ஆ அப்படிதான் நான் கிடைச்ச ம் அப்படி இன்னொரு செஞ்சு காட்டு, செஞ்சு காட்டு பாப்பா.
சும்மா செஞ்சேன்,
எப்படின்னா காட்டு, நோட்டி காட்டு.
சும்மா செஞ்சேன்,
அவட்ட காட்டு, யார்கிட்ட காட்டுனேன்? நாக்கு எதுக்கு அடிச்சா சொல்லு.
சும்மா செஞ்சேன்.
ஏய் மாதிரியப்பா, அவளை மானம் கட்டவனே.
இல்லை, நல்ல பையன், சும்மா செஞ்சேன், சும்மா செஞ்சேன்.
அப்புறம் என்ன நாக்கு அந்த நாக்கு ஏன் கடிச்ச சொல்லு. கடிச்ச காரணம் சொல்லி ஆகணும். சொல்லியே எடுக்கிற அதுக்கு என்ன கடிச்ச? நாக்கு எதுக்கு கடிச்ச?
சும்மா சாமி ஓட்டுற மாதிரி நடிக்கலாம் உங்களுக்கு.
எதுக்கு கடிச்ச? ஏய் எதுக்கு அடிச்ச? உண்மை சொல்லி, எதுக்கு அடிச்ச?
சும்மா பண்ணு.
சும்மா பண்ணியா? என்ன பண்ணுவியா? யாரும் அவனை பார்த்து பண்ணியா, என்ன பார்த்து பண்ணியா?
நீ பண்ண மாட்டேன்.
சரி, என்னை எப்படா சத்த நீ?
குடும்ப பிரச்சனை.
குடும்ப பிரச்சனையை தூக்க போட்டுட்டியா?
ஆ,
என்ன பண்ணிட்ட? குடும்ப பிரச்சனை என்ன பண்ண? பண்ண சரி, பொண்டாட்டி போயிட்டல, அடுத்த முன்னாடி வரலாமா?
அவங்க இருக்கு.
வானா சூடு சொன்ன இருக்கா? அப்புறம் அடுத்த முன்னாடி வந்த யார் கூப்பிட்டா நீ போதும் வருவியா?
அவங்க கூப்பிட்டுச்சா வந்துட்டேன்.
நீ வருவியா? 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 என்ன வருவியாடா? வருவியா? வா. என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் சொல்லு. என்ன வேணும்?
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணியா? சாப்பிடலாம் உட்காந்து. என்ன
இல்லை, சிக்கன் பிரியாணி தான் சாப்பிடணும்.
கொண்டா chicken biryani, chicken biryani, mutton biryani, chicken biryani கொண்டா. பிரியாணியா
ஏமாத்திட்டே.
பிடிச்சி வை. நாக்கு வைக்கிறேன். சாப்பிடு
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடு, நைட்டு பண்ண சாப்பிடு சாப்பிடு.
ம், தண்ணி கொண்டு உனக்கு இந்த தண்ணி கொண்டு வரேன்.
தண்ணி குடாடே. தண்ணி கொடு. பிரியாணி வேணுமா? பக்கத்தில் பயமாக இருக்காங்க. எந்திரி.
போ. முக்கால் சத்தியமா, சமய தாத்தா சத்தியமா, பாண்டி கர்ப்பம் சத்தியமா, நீ கூப்பிட தெய்வம் சத்தியமா, இந்த பிள்ளைய தொட மாட்டேன், இந்த பிள்ளை குடும்பம் யார் மேலே வர மாட்டேன், நெருக்கடத்துக்கு போயிடுறேன், முக்கால் சத்தியமா போகிறேன்.
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியம், பாண்டி கருப்ப மேல சத்தியம், நீ கூப்பிட்ட தெய்வம் மேல சத்தியம், இந்த பிள்ளைய தொட மாட்டேன். இந்த பிள்ளை குடும்பத்து மேலே யார் மேலேயும் வர மாட்டேன். நெருக்கடி கொடுக்க மாட்டேன். முக்கால்
வார்த்தாலும் அப்படி ஹாய் அடிவா அடிவா அப்படி ஹாய் அடிவா. யாரும் வந்து ஆனா பெண்ணா?
லாவண்யா
லாவணியா யாரு?
பொண்ணு.
ஏன் கூட்டு வராங்கப்பா. லாவணி யாரு?
வீட்டுக்காரர் இல்லை.
அந்த ஊருக்காரங்க அந்த ஊருக்காரங்க.
லாவணியா எப்படி செத்த லாவணியா?
பீசு பீசு மருந்து
ஆ பீஸ் விட்டு எப்படி செத்த நீ? மருந்து ஏன் குடிச்ச மருந்து?
லவ் பண்ணேன்.
யாரை லவ் பண்ண? அவனை எங்க அவனை காண? இவனையா?
இல்லை,
இவனா லவ் இவனையா லவ் பண்ண?
இல்லை, ஒரு பையனை லவ் பண்ணேன்.
இவன் பையன் தானே,
அவன் வேற கல்யாணம் முடிச்சுக்கிட்டான்.
அதுக்கு அவனை கொல்றா நீ சாப்பிட்றதா?
அதனால மருந்து ம்
சரி, நடந்து நடந்து போச்சு. இந்த பிள்ளைகிட்ட ஏன் வந்த?
அந்த பிள்ளை கூப்பிட்டுச்சு வந்தேன்.
சரி, உனக்கு என்ன வேணும் இந்த பிள்ளைகிட்ட போகிறதுக்கு?
சாம்பார் சோறு கேட்டது.
அப்படியா? உட்காருங்க.
அவண்டு
ஆ சாம்பார் சாதம். ஐயா அப்பாடி, நீ சைவ பிள்ளை.
குந்துக்கவா?
உன் கொந்தி சாம்பார் சாதம் புள்ள புள்ள நடக்கணும்.
நீர் கொடுவா.
நீர் நீர் கொடுவாய், இந்த கொடுவாய் நீர் கொடுவாய், இந்தா இந்த கொடுவாய் நீர் கொடுவாய்.
ஆ நீ ஆ அதான். ம்
நீர் கொடுவானி, நீர் கொடுவானி.
வேறு என்ன கொடு தண்ணி வேணும்? குடு தண்ணி. ஹிந்தியார் பிள்ளையா?
தெலுங்கு டப்பு.
தெலுங்கு தம்பி நேம்பிடுறா சப்பா வேண்டாம்
அப்படி பாவுடாடி.
பாவுடடு பாவுடு பாவுடடு.
உன் பொண்ணோட பாவுடாடி.
சரி சாப்பிடு
சாப்பிண்டவா?
சாப்பிடுங்களா?
சாப்பிடுங்க.
சாப்பிடல. ஏன்னா அந்த குழந்தை தெலுங்குல பேசுது, நீ பேசுகிறவடா தெரியாதா?
ம் தெலுங்குலாம் பேசுவாங்க. நம்மளுக்கு தெலுங்கெல்லாம் தெரியாது.
ஒத்துலாச்சு நான் பேசுது சூப்பர்.
நீனு பேசுதவு நான் சூப்பர் நவு. இதா சரி நவு.
காப்பி அடிக்கிறதா வேற என்ன தெரியுது?
நவு.
சாப்பிடு
ஒண்ணு ஒண்ணு.
சாப்பிட்டீங்களா? எழுந்துருங்க. சரிங்க. சமையல் தாத்தா சத்தியமா, பாண்டி கருப்பன் சத்தியமா, நீ கூப்பிட தெய்வம் சத்தியமா, இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், முக்கால் சத்தியமாக போகிறேன்.
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியம், பாண்டி கருப்பசாமி சத்தியம், கூப்பிட்ற தெய்வம் மேல சத்தியம், இந்த பிள்ளைய விட்டு திரும்ப வரமாட்டேன். முக்கால் சத்தியம்.
அடுத்தாலும் அப்படியே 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 இப்படி வர தூக்குப்பா. நீ பாப்பா, நீ நீ தூக்கு.
ஆ கை காலை உட்காரு. பேர் என்னம்மா?
நித்யா.
எந்த ஊர் நித்யா?
பீசு.
புருஷன் பேர்?
பிரபுனு.
பொண்டாட்டி பேர்?
நித்யா.
சரி, போய் உட்காரு.